Good morning friends. சண்டேனா நம்ம எல்லாருமே மொபைல் ஒதுக்கி வச்சுட்டு ஃபேமிலி கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ நேற்றுக்கு நான் எதுவும் பார்க்கல. இன்றைக்கி காலையில் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். நம்ம மெடலோடது தான். அதில் வந்து ஒரு போஸ்ட்டில் வந்து ஒரு கேப்ஷன் கொடுத்துருந்தாங்க. நான் சிவனை கும்பிட்றத பற்றியும் நான் தாலி போடுறத பற்றியும் விமர்சனம் பண்ணுற கலாச்சாரத்தை காக்க வந்தவங்களாம் இப்போ எங்கடி போனீங்க, அந்த குரூப் எங்கடி போனீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கலாக கிண்டலாக வந்து ஒரு தலைப்பு போட்டு ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ எதை பற்றினா, நம்ம நீதா அம்பானி, அம்பானியோட ஒய்ஃபு, இவங்க இப்போ ரீசெண்டாக அவங்க ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு இருந்துச்சு, தெரியும் நிறைய பேருக்கு. ஸோ அந்த ஃபங்க்ஷனில் வந்து ஒரு சாரீ ஒன்று வேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த சாரியில் வந்து காயத்ரி மந்திரம் எம்போஸ் பண்ணி இல்லை பிரிண்ட் பண்ணி ஒரு டிசைன் பண்ணி ஒரு சாரீ அது. அந்த சாரியை வந்து அவங்க காலால் அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டு டாக்டர் ஷர்மிளா வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி இது ஒரு மத சம்மந்தப்பட்ட விஷயம், இதை வந்து அவங்க காலால் அட்ஜஸ்ட் பண்ணது ஒரு தப்பான ஒரு விஷயம், இதை ஏன் வந்து ஒரு பர்டிகுலர் சமூகத்தை பார்த்து கேட்குறாங்க, ஏன் இதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, அம்பானியோட மனைவி அப்படிங்கிறதுனால இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோவை வந்து இவங்க ஷேர் பண்ணிட்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, என்ன கேள்வி கேட்குறவங்களாம் போய் அங்கே போய் கேள்வி கேளுங்க, நான் பண்ணுறது தப்புன்னு சொல்கிறவங்க போய் அதை போய் கேளுங்க அப்படின்ற மாதிரி ஒரு டோனில் அவங்க அந்த வீடியோவை போட்டிருந்தாங்க. அதாவது மெடலு நீ வந்து மற்றவங்கள அறவேக்காடுன்னு சொல்கிற, ஆனால் உனக்கு மண்டையில் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக தெரியல. அந்த வீடியோவோட அவங்க போட்டதோட நோக்கம் என்ன? தப்பு பண்ணுறவங்க, அதாவது ஒரு மதத்தை வந்து அந்த மதத்தோட நம்பிக்கையை கெடுக்கிறவங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்த வந்து தப்பாக பண்ணுறவங்க, அவங்க யாராக இருந்தாலும் அம்பானியோட மனைவியாக இருந்தாலும் கேள்வி கேளுங்க. இப்போ அவங்களும் கேள்வி தானே கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி கேள்வி கேளுங்க, கேட்காம இருக்காதீங்க அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்களே தவிர வேற எதுவும் எனக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணி எதுவும் அவங்க பேசின மாதிரி எனக்கு தெரியல. அதான் நீ என்ன சொல்கிற வரேன்னா, என்ன நான் மட்டும் தப்பு பண்ணல, எல்லாரும் தான் பண்ணுறாங்க, போய் அங்கெல்லாம் போய் கேளுங்க அப்படின்னு நீ சொல்ல வர, அதுதானே. அதான் தப்புங்கிறது நாட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. யாரும் வந்து அப்படியே எல்லாருமே பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது, எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க தான். ஆனால் யாராக இருந்தாலும் அந்தந்த காலத்தில் யார் தப்பு பண்ணாலும் எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்காங்க. நம்மளும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். ஒரு பிரதமராக இருந்தாலும் இந்த நாட்டில் வந்து கேள்வி கேட்குறோம் அவங்க தப்பு பண்ணுற பட்சத்தில். ஸோ அவங்களும் கேள்வி கேட்டாங்க, மற்றவங்களையும் கேள்வி கேளுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அம்பானியோட மனைவிங்கிறதுனால அவங்க பண்ணுறதுலாம் சரின்னு ஆயிடாது, அதனால் எதையும் கேள்வி கேளுங்கன்னு சொன்னாங்க. அவங்களாம் உன்ன மாதிரி ஒரு குப்பையெல்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க அவங்க வாழ்க்கையிலே.
நீ பண்ணுறதெல்லாம் அவங்க பார்த்துருந்தாங்கன்னு வச்சு கண்டிப்பாக உன்னை கிளி கிளி கிளின்னு கிழிப்பாங்க. ஸோ அவங்க மற்றவங்களை கேள்வி கேளுங்கன்னு சொன்னதுனால போய் எல்லாரும் போய் அங்கே போய் கேளுங்க, என்னை வந்து கேட்குறவங்களாம் போய் அங்கே போய் கேளுங்க, நான் பண்ணுறது தப்புன்னு சொல்கிறோம் பாருங்க, அது கூட தப்பு தான் அப்படின்னா எல்லாரும் வந்து சொல்கிறது தான். ஒருத்தன் கொலை பண்ணிட்டு நானாவது ஒரு கொலை தான் பண்ணேன் பாருங்கள், மற்றவங்களாம் 10 கொலை பண்ணாங்க, போய் அவங்கள போய் கேளுங்க, என்ன போய் கேட்காதீங்கன்னு யாரும் சொல்ல முடியாது. தப்பு பண்ணுறது யாராக இருந்தாலும் நீ இல்லாதப்பட்டவங்க அப்படின்னு நேம்லாம் வச்சுக்கிட்டு அவள் இருக்கப்பட்டவங்க அப்படிங்கிறதுனால அங்கே போய் கேளுங்க, என்னை மட்டும் கேள்வி கேட்குறீங்களே அப்படின்லாம் நீ கேட்காத. எல்லா காலத்துலையும் யார் தப்புனாலும் கேள்வி கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருந்துகிட்டே தான் இருக்குது. அந்த மாதிரி தான் உன்னை வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம், அதனால நாங்கள் கேள்வி கேட்குறோம். இப்போ நீ பண்ணுறது எதையுமே வந்து நான் உன் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு பார்க்கல, இல்லை வந்துட்டு உன் பக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க யாரும் வந்து எங்களுக்கு சொல்லலை. உங்கள் குடும்பத்தில், அதாவது நீ இந்த புரோக்கரில் உங்கள் குடும்பத்தில் என்ன நடக்குதுங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுறீங்க. ஸோ அதில் எங்களுக்கு சில விஷயங்கள் ஏற்றுக்க முடியலன்னா கேள்வி கேட்குறோம். அந்த மாதிரி தான் இந்த சாமி கும்பிட்றத பற்றியும் இந்த தாலி போடுறத பற்றியும் சில விஷயங்கள் எங்களால் ஏற்றுக்க முடியல, கேள்வி கேட்குறாங்க. இதில் என்ன தப்பு? உடனே இதெல்லாம் கேட்காதீங்க, அங்கே போய் கேளுங்க அப்படின்னா நீ டைவர்ட் பண்ணாத. எல்லா காலத்திலும் சொல்கிற மாதிரி கேள்வி கேட்குறவங்க இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க அந்த வீடியோவில் வலியுறுத்தின விஷயம் கூட கேள்வி கேளுங்க, கேட்காம இருக்காதீங்க அப்படின்னது தான். நீங்கள் வந்து உங்கள் மனசாட்சிக்கும் பயப்பட மாட்டீங்க, உங்கள் பிள்ளைகளுக்கும் பயப்பட மாட்டீங்க, இல்லை உங்கள் சுற்றி இருக்கிற சமூகத்துக்கும் பயப்பட மாட்டீங்க. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, ஆனால் உங்களை யாரும் கேட்கக்கூடாது. கேட்டால் போய் இங்கே கேளுங்க அங்கே கேளுங்கன்னு சொல்லிட்டு மற்றவங்களை கை காட்டுவீங்க. ஒரு விஷயம் நீயே புரிஞ்சுப்பார். அதாவது மெடல்கிட்ட கேட்குறேன், உங்கள் குடும்பத்தில் நடக்கிற விஷயங்கள் சாதாரண எந்த குடும்பத்துலையாவது நடக்குமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதாவது உன் குடும்பத்தில், இந்த புரோக்கர் குடும்பத்தில் இதில் நடக்கிற விஷயங்கள்லாம் வந்து பார்க்கும்போது எங்களுக்கு வித்தியாசமாக தெரியுது. இப்படியெல்லாம் ஒரு சாதாரண குடும்பத்தில் நடக்கவே நடக்காது, ஆனால் இவங்க எப்படி இதை பண்ணுறாங்க அது கிளியராக தெரியுது. நெகட்டிவிட்டி காமிச்சாதான் வந்து மக்களை வந்து கவர முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் உங்களை பற்றி நெகட்டிவான விஷயங்களை காமிக்கிறீங்க, இன்டென்ஷனலாக காமிக்கிறீங்க. அப்படி நீ காமிக்கிற விஷயந்தான் இந்த தாலி. ஒரு மஞ்சள் கிழங்காக இருந்தாலுமே கூட அதுக்கு அவ்வளோ புனிதம் இருக்குது. யாரும் உன்ன மாதிரி வந்து அதை ஷோ பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க. திடீர்னு ஒரு நாள் வெளியே தொங்க தொங்க போட்டுக்கிற, அப்புறம் திருப்பி தூக்கி எங்கேயாவது போட்டுடுற, எத்தனை வச்சிருக்கேன்னு தெரியல, அப்பப்போ எடுத்து எடுத்து மாட்டிக்கிற. இது வந்து எங்களுக்கு பார்க்கும்போது இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்குது. இப்படி யாருமே வந்து ஒரு ஃபேமிலியில் பண்ண மாட்டாங்க. தாலிக்கு மரியாதை கொடுக்குற யாருமே இப்படி பண்ண மாட்டாங்க. அந்த தாலி யார் கட்டினதோ எவங்க கட்டினதோ அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் அந்த தாலிக்கு நீ கொடுக்குற மரியாதையை பார்க்கும்போது ரொம்ப அது வித்தியாசமாக இருக்குது. ஸோ அதை பற்றி கேள்வி கேட்குறாங்க. கேட்குற விதம் தான் ஆள் ஆளுக்கு மாறுபடலாமே தவிர நோக்கம் எல்லாருக்குமே ஒன்று தான். நீங்கள் பண்ணுறது எல்லாமே ஒரு கேலி குத்து மாதிரி இருக்குது. அந்த தாலியை அவமதிக்கிற மாதிரி இருக்குது, அந்த கடவுளை அவமதிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ கடவுள் விஷயத்தில் கூட ஒரு கிறிஸ்டியன் வந்து ஒரு இந்து மதத்தை ஃபாலோ பண்ணுறதோ இல்லை இந்து சாமியை கும்பிட்றதோ தப்பே கிடையாது. இது வந்து ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான் சொல்லப்போனால்.
ஏன்னா நம்ம மதத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கிற நல்ல விஷயங்களை வந்து அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னும் போது அது எல்லாருமே யாரும் தப்புன்னே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீ பண்ணுற விஷயங்கள்லாம் சில விஷயங்கள் வந்து சாமி பேரை வச்சுட்டு நீ தப்பு பண்ணுற அப்படிங்கிறது ரொம்ப கண்கூடாக தெரியுது. அதை வந்து கேள்வி கேட்குறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டுருந்துச்சு இந்த மெடல். நல்லா பிரியாணியெல்லாம் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு எல்லாம் ஒரு ஷார்ட்ஸ் போட்டுச்சு. அன்றைக்கே ஒரு நைட்டு ஒரு லைவ் போடும்போது நான் இன்றைக்கி வந்து காலையில் கோவிலுக்கு போனேன், அங்கே ஒரு இந்த விஷயம் வாங்கினேன் அந்த விஷயம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு இவங்களோட சப்போர்ட்டர் தான் நினைக்கிறேன் ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ தான் நான்வெஜ் சாப்பிட்டேன் காலையிலன்னு சொன்னீங்க, சாப்பிட்டுட்டு எப்படி அப்படியே கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அவ்வளோ கரெக்டாக மைனூட்டாக அவங்க நோட் பண்ணுறாங்க. அப்போ கேட்கும்போது இது மெடல் டக்குன்னு அப்படியே மாற்றிடுச்சு. நான் வந்து அதுக்கப்புறம் போனேன், இல்லை முன்னாடி போனேன், குளிச்சுட்டு போனேன், இன்னும் எனக்கு எல்லாமே தெரியும், சிவன் வந்து நான் எப்படி போனாலும் அவருக்கு வந்து சிவனோட பிள்ளை நான் அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சுது. இந்த மாதிரி தான் சின்ன சின்ன விஷயங்களை கூட என்னென்னலாம் பண்ணிட்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிற சில சில விஷயங்களை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி கேட்குறாங்க. உடனே வந்து நீங்கள் கேள்வியே கேட்காதீங்க, நான் வந்து மனசு சுத்தமாக இருந்தால் போதும், நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிறது உன் தரப்பு நியாயம். ஆனால் பொதுவான விஷயம் அப்படி இல்லைங்கிறதுனால கேள்வி கேட்குறாங்க. நீ எல்லாமே பண்ணிட்டு வாழ்க்கைங்கிறது அவரவர் தரப்பு நியாயம் சொல்லிட்டு நீ கடந்து போயிட்டே இருப்ப. ஆனால் எல்லாராலையும் அப்படி கடந்து போக முடியாது. சில விஷயங்கள் வந்து நார்மலாக ஒரு குடும்பத்தில் நடக்கிற விஷயம் கிடையாது, இல்லை நார்மலாக ஒரு மனுஷன் பண்ணுற விஷயம் கிடையாது. இவங்க கொஞ்சம் அப்நார்மலாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பண்ண பாரு ஒரு விஷயம், அந்த மாதிரி பண்ணுறதுலாம் நாங்களால் கற்பனையில் கூட நினச்சி பார்க்க முடியாது. ஒரே வீட்டில் ரெண்டு பேர் இருக்கிறது, அதாவது வளர்ந்த பிள்ளைகள் இருக்கும்போது நம்ம மனசாட்சிக்கும் பயப்படாமல், கடவுளுக்கும் பயப்படாமல், சுற்றி இருக்கிற சமூகத்தை பற்றியும் பயப்படாமல் சில விஷயங்களை நீ இந்த புரோக்கர் மாதிரியான ஆட்கள்லாம் பண்ணும்போது எங்களுக்கு வந்து அதை ஏற்றுக்கவே முடியல. இப்படியெல்லாம் கூட இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கொஞ்சம் ஆத்திரம் வருது. அதை நாங்கள் கேள்வியாக கேட்குறோம், இல்லை உன்னை நம்புறவங்களுக்கு புரிய வைக்கிறோம். மற்றபடி உன்னை பற்றி பேசணும், நீ சொல்கிற பற்றியா மெடலை பற்றி பேசினாதான் மற்றவங்களுக்கு மெடல் நின்னா அது ஒரு நியூஸு, நடந்தால் ஒரு நியூஸு, நீலாம் அவ்வளோ சீனே கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்க. ஆனால் நீ சில விஷயங்களை வச்சுக்கிட்டு, கடவுள் பேரை வச்சுக்கிட்டு, இல்லை இந்த தாலியெல்லாம் வச்சுட்டு நீ பண்ணுற அடிக்கிற கூத்தெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக எங்களுக்கு கோபம் ஆத்திரம் எல்லாமே வருது. அதை நாங்கள் கேள்வியாக கேட்டுட்ருக்கோம். இதுக்கு வந்து உனக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏன்னா நீ எல்லாம் புரிஞ்சிக்காத ஒரு ஜென்மம், திருந்தாத ஒரு ஜென்மம் நீ இந்த புரோக்கர்லாம். ஏன்னா உங்களுக்கு இந்த நெகட்டிவிட்டி வச்சு தான் காசு சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த ரூட்டில் போயிட்டு இருக்கிறவங்க. ஆனால் நாங்கள் இப்படி கத்தி கத்தி பேசுறது எதுக்காகனா உனக்காக கிடையாது, அதை புரிஞ்சுக்க ஃபர்ஸ்ட்டு. இல்லை உன்னை வச்சு நாங்கள் பெரிய ஆளாக வேண்டிய அவசியமும் எங்களுக்கு கிடையாது. நீனா வந்து அவ்வளோ ஒர்த்தான ஆளே கிடையாது. ஆனால் உன்னை இன்னுமே நம்பிக்கிட்டு சில விஷயங்களை உட்காந்து கேட்குறாங்க தெரியுமா, அவங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் புரியணும்.
அதாவது நிறைய பேருக்கு புரியும், புரிஞ்சுமே கூட ஏதோ ஒரு விஷயங்களுக்காக அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லை நீ வளர்றதெல்லாம் கேட்டுருக்காங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் நீ என்னென்ன பண்ணுற, நீ மட்டும் கிடையாது, உன்ன மாதிரி சில தவறான விஷயங்களை, நெகட்டிவான விஷயங்களை வச்சு மக்கள்கிட்ட வந்து ஒரு விஷயத்தை வந்து பரவ வைக்கிறீங்க. அதை வந்து நாங்கள் தடுக்கணும்னு நினச்சி தான் நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்கோம். சில விஷயங்களெல்லாம் பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமான விஷயம்னு சொல்லிட்டு நீ கடந்து போயிட்டே இருக்கிற, மக்களையும் அப்படி கடந்து போக சொல்கிற. இல்லைன்னா இங்கே அங்கே போய் கேளுங்க, அங்கே போய் கேளுங்க, இங்கே போய் கேளுங்க, ஏன் என்ன கேட்குறீங்க அப்படின்னு சொல்கிற. உன்னை மட்டும் கேட்கறது கிடையாது, எல்லாரையும் கேட்கறதுக்கு இந்த நாட்டில் ஆட்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க, கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. உன்னையும் ஒரு மனுஷியாக நினச்சி, இல்லை வந்து நீ ஒரு டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து சில பேர் நம்பிக்கிட்டு ஃபாலோ பண்ணிட்டு, அதாவது உங்ககிட்ட இந்த வாய் மட்டும்தான், இந்த வாய் மட்டும் இல்லைன்னா வந்து நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அந்த வாய் ஜாலத்தை வச்சு, அந்த வார்த்தை அலங்காரங்களை வச்சு நீ எப்படியெல்லாம் மக்களை ஏமாத்துற, மக்களை மட்டும் இல்லை சிவனையும் கூட ஏமாத்திட்டு தான் இருக்க. இதெல்லாம் புரிய வைக்கிறதுக்காக தான் நாங்கள் பேசுகிறோம். மற்றபடி வந்து உன்னை பற்றி பேசி எங்களுக்கு ஆக போகிறது ஒன்றுமே கிடையாது. அதனால் வந்து நீங்கள் அங்கே போய் கேளுங்க, இங்கே போய் கேளுங்க அப்படின்னு சொல்லி, அதுவும் நக்கலாக வேற கலாச்சாரத்தை காக்க வந்த குரூப்பு அப்படிலாம் சொல்லாத. நாங்களாம் கலாச்சாரத்தை காக்க வந்தோம்னு சொல்லலை. இப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தில் இப்படிப்பட்ட சில ஈன பிறவிகளும் இருக்குது அப்படிங்கிறத காமிக்க வந்து அதை பற்றி பேசுகிறோம், அவ்வளவுதான். மக்கள் புரிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க.